மக்களே, இந்த வீடியோவில் வீட்டில் அழகுக்காக வைக்கக்கூடிய செடிகள். இதனால் உங்களுக்கு வந்து பழம், ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது. பட் வந்து பார்க்க ரொம்ப அழகாகவும் உங்கள் வீட்டை லக்ஸூரியஸாகவும் காமிக்கிற ஒன் பை ஒன் செடிகளை தான் நாம் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நர்சரியை ஃபாலோ பண்ணிக்கல, Rose Nursery அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்காக அப்டேட் ஆகிட்டே இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் இப்போ ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அரிக்கா ஃபார்ம்ஸ். இது பார்க்குறதுக்கு ஒரு தென்னஞ்செடி மாதிரி இருக்கும். கீத்து கீத்தா இலைகள் இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். இது வந்து நீங்கள் எங்கே வேணால் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Indoor, outdoor, semi shade, semi indoor இந்த மாதிரி இடத்துல எல்லா இடத்துலையுமே அது ஆப்டாக வளரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு ஒரு 4 அடி அவ்வளோதான் வளரும், அதுக்கு மேலே வளராது. கிட்ட கிட்ட உங்களுக்கு புது புது கீத்துக்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இதோட க்ரோத்து. பழைய கீத்துக்கள் இப்படி வாட ஆரம்பிச்சிடும், அதை நீங்கள் அகற்றிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்கலாம். இது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நான் பேர் சொல்லலை, பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஸோ இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் அண்ட் இதில் அவைலபிளாக இருக்குது டோன்ஸில். ஸோ இந்த டோன் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. சூப்பராக 8 இன்ச் பாட்டில். தென் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெட்ரோக்ரோட்டன்ஸ். பெட்ரோக்ரோட்டன் பிளான்ட் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக உங்களுக்கு வெயிலில் இருந்துச்சுன்னா அவ்வளோ மல்டி கலர்ஸில் வளரக்கூடியது. ஸோ இதோட மேக்ஸிமம் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3-3.5 ஃபீட் அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. Next pencil form. இது நேராக இதே மாதிரி தான் வளர்ந்துட்டே இருக்கும். ரொம்ப ஹைட் ஆகும், ஆனால் ரொம்ப லேட்டு வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியான வளர்ச்சி தான், லேட்டாக தான் உங்களுக்கு க்ரோத் ஆகும். ஸோ இதுவுமே உங்களுக்கு 8 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. தென் காட்டு மல்லி முராயா. இது பூ வைக்கும், அழகு பர்பஸ்க்காக ஃபென்சிங், சைட் கார்னர்ஸ் இந்த மாதிரி இடத்துல வச்சுக்கக்கூடியது. ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இது நல்ல வாசனையாக நறுமணமாக இருக்கும். நிறைய இடத்துல டோப்பேரி இந்த மாதிரி யானை ஷேப்பு, பூ ஷேப்பு, மயில் ஷேப் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃப்ளவர் கண்காட்சிக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி செடிகளை தான் ரொம்ப வருஷமாக வளர்த்து அதை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. Next golden Cyprus. இது வந்து உங்களுக்கு ஒரு எல்லோயிஷ் க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது. ஸோ இந்த எல்லோயிஷ் க்ரீன் கலரில் இருக்கும். இதுவுமே ஒரு புஷ் டைப்பான செடி தான். அடுத்து நான் காமிக்கக்கூடியது ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட். இது ரங்கூன் மல்லி. இது அழகுக்காகவும் வைக்கிறாங்க. இது கட்டி தலையிலலாம் வச்சுக்க முடியாது, அழகாக செடிகளில் இருக்கும். பறித்து சாமிகளுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஃப்ளவர் நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபர்ஸ்ட்டு ஒயிட் கலரில் ப்ளூம் ஆகும், அதுக்கப்புறம் ரெட் கலரில் மாறும், ஃபேட் ஆகிற டைமில் பிங்க் கலரில் இருக்கும். ஸோ இதில் டபுள் பெட்டலும் இருக்குது, சிங்கிள் பெட்டலுமே இருக்குது. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது சிங்கிள் பெட்டல் ஃப்ளவர் பிளான்ட்டு தான்.
இந்த அழகு செடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்லிக் வைன். ஆல்ரெடி இது வந்து நான் உங்களுக்கு ஆஃபரில் கூட கொடுத்துருந்தேன். சூப்பராக வாசனையாக பயங்கரமான கலரில் இருக்கக்கூடியது, ரொம்ப அட்ராக்டிவான ஒரு ஃப்ளவர். ஸோ இதுவுமே உங்களுக்கு அழகு செடி ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸில் தான் வரும். தென் அழகு பர்பஸ்க்காக வைக்கக்கூடியதில் ஜாட்ராப்பாவும் ஒரு வெரைட்டி. இது butterfly attracting, centre of attraction. உங்கள் கார்டனில் ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இது மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா அந்த பூ அவ்வளோ அழகாக உங்களுக்கு தெரியும். அண்ட் தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் இதை சுற்றியே எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இது சீசனல் ஃப்ளவர்லாம் கிடையாது, அன்சீசனல் தான். எவ்ரி டைம் உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தென் டெக்கோமா. ஸோ இந்த டெக்கோமா ஆரஞ்சு கலருமே உங்களுக்கு ஒரு அழகு செடி தான். ஃப்ளவர்ஸ் இன்னும் மலரல. ஆல்ரெடி நான் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், இதை பற்றி செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது ஒரு கிராஸ் வெரைட்டியான செடி. ஆனால் உங்களுக்கு புல் மாதிரி இருக்காது, ரொம்ப பெருசாக அழகாக சூப்பராக இருக்கக்கூடியது. இது பேர் ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். நான் சர்ச் பண்ணிவிட்டு வேணால் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பிளான்ட் இப்போ தான் புதுசாக வந்துச்சு. ஸோ உடனே வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பிளான்ட் நேம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மணிமுல்லா பிளான்ட். இது வந்து ஒயிட் கலரில் ஃப்ளவர் வைக்கக்கூடியது, நிறைய ஃப்ளவர் வைக்கும். இது சீசனல் தான். ஸோ அன்சீசன்லாம் கிடையாது, இது சீசன் தான், சீசனல் தான் வைக்கும். இது ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. நீங்கள் ஏதாவது ஸ்டேக்கிங் ஸ்டிக் அந்த மாதிரி கொடுத்து ஏற்றிக்கலாம். இந்த செடிகள்லாம் நீங்கள் எம்எஸ்எஸ் இல்லை ப்ரொஃபஷனல் கொரியர் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கலாம். சில செடிகள் வந்து வெப்சைட்டில் அப்டேட்டடாக இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக்காக இருக்கிறதுனால இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். நாங்கள் வீடியோவில் காமிக்கிறது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் இல்லாட்டி ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்குரிய அமௌண்ட்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டு உங்கள் அட்ரஸை நீங்கள் சொன்னீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் அதுக்கு ப்ளேஸ் பண்ணிக்குவோம். ஸோ இந்த மாதிரியான செடிகள் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லை ஓப்பன் பாக்ஸில் ஃபுல் சாயிலில் வேணும்னு நினச்சிங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ். இது ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா வித்தின் 4 டேஸ் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்துருவோம். ட்ராக்கிங் நம்பர்லாம் நீங்கள் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஸோ இதுதான் நாம் ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்க ஃப்ளவரிங் அண்ட் ஃப்ரூட்டிங் பிளான்ஸோட சேனல். மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். See in another video.